ஹாய், நான் சுரேஷ்.
ஹாய், நான் பாலா. சேர்ந்து சுபா. சுபாவுடைய அபிஷியல் யூடியூப் சேனலுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
இந்த வாரம் சுபா கதைகளில் என்ன கதை வரப்போகுது, என்ன கதை கேட்க போகிறோம்னு ஆர்வமாக காத்திருக்கீங்களா? கேளுங்க.
கேளுங்களேன்.
சுபா கதைகள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னை பிடிச்சிருக்கா. இது வெளிவந்தது Ananda Vikatan வார இதழில் அக்டோபர் இரண்டாயிரத்து பதினாலுல. இந்த கதையை கேட்கும்போது உங்களுக்கு ஒரு பிரபலத்தோடைய வாழ்க்கை ஞாபகத்துக்கு வரலாம். அது யாருன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மற்றவங்களுக்கும் அதே தோணிருக்கான்னு பார்க்கலாம். இப்ப கதைக்கு போலாமா? Subha Kadhaigal, stories by writers Subha, season one. எனக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல Rasika.
எதுமா என் ட்ரெஸ்ஸா?
ஒரு இடத்துல உட்காந்து பேச வேண்டியது தானே. கார்ல ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே என்ன பேட்டி எடுக்கிறது?
ஏமா Senguttuvan என்ன அப்படியே நைஸா அவரோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு கூட்டிட்டு போயிடுவாருன்னு பயப்படுறியா? அப்படியே போனாலும் I don't mind. எத்தனை பொண்ணுங்க ஏங்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
சி, அம்மாட்ட பேசுற பேச்சாடி இது. சின்னதாக ஒரு ஹாங்க் கேட்டதும் Rasika பால்கனிக்கு ஓடி வெளியே எட்டி பார்த்தாள்.
வந்தாச்சு
என்று ஹேண்ட்பேக்கை அள்ளிக்கொண்டு ஓடினாள். பளபளவென்று ஆடி ஸ்போர்ட்ஸ் கார் செங்குட்டுவனே ஓட்டி வந்திருந்தான். ரசிகாவுக்கு கதவை திறந்து விட்டான். கண்ணாடியை இறக்கி பால்கனியை பார்த்தான்.
அம்மாவா உள்ள போயிட்டாங்க
என்றாள் Rasika. டால்பின் போல் கார் வளைந்து திரும்பியது.
இந்தியாவோட டாப் ஸ்டார் என்ன வந்து பிக்கப் பண்ணிருக்காருன்னு என்னால நம்பவே முடியல.
பெரிதாக புன்னகைத்து கருப்பு கண்ணாடியை நெற்றியின் மேல் ஏற்றிக்கொண்டான். Senguttuvan திரையில் பார்ப்பதை விட சுருக்கப்பட்டவன் போல் நேரில் தெரிந்தான். ஆனாலும் எவ்வளவு கம்பீரமாயிருக்கிறான். நெருக்கமாக வெட்டப்பட்ட தலைமுடியில் முப்பது சதவீதத்துக்கு மேல் நரை பூத்திருந்தது. அடர்த்தியான வடிவமான புருவங்களுக்கு கீழ் ஒளி மிகுந்த கண்கள், செதுக்கி வைத்தது போன்ற நாசி, செயற்கையாக கட்டப்பட்டது போன்ற துல்லியமான பல்வரிசை. அவனுடைய நெற்றியும் புருவங்களும் கண்களும் எவ்வளவு விதமாக நடித்திருக்கின்றன.
எந்த காலேஜ்னு சொன்ன?
அடிவயிறு வரை சென்று சிலிர்ப்பூட்டும் மாயமான மயக்கும் குரல்.
பொதுவாக ஒரு ஹீரோவிடம் எதிர்பார்க்கும் கம்பீரமான குரலாக இல்லாவிட்டாலும் இதயத்தின் அடியாழம் வரை சென்று வருடும் சிநேகமான குரல். நானும் உங்களில் ஒருவன்தான் என்று தோளில் கை போட்டு நெருக்கிக் கொள்ளும் குரல். இந்த குரல் தான் தமிழ்நாட்டின் அத்தனை செவிகளும் திரையில் கேட்க ஆவலுடன் காத்திருக்கும் குரல் என்பதை இவன் அறிந்திருப்பான் தானே. அவளுடைய சில நொடி மௌனத்தை புன்னகையுடன் கலைத்தாள்.
எத்திராஜ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்க college magazine பேட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப thanks. If you don't mind, பேட்டியை ரெக்கார்ட் பண்ணிக்கலாமா?
ஷூர். முதல் கேள்வி.
ஏன் இந்த பழமையான பேரு?
<laughs>
சற்றும் மிச்சம் வைத்துக் கொள்ளாத முழுமையான சிரிப்பு.
நான் இண்டஸ்ட்ரியில் நுழைஞ்சப்போ ரஜினிகாந்த், கமல்ஹாசன், அஜித், விஜய்னு கலக்கிட்டு இருந்தாங்க. என் பேர் தமிழ் பேர். சட்டுன்னு எல்லார் கவனத்தையும் கவரும்னு தோணுச்சு. தமிழ்நாட்டில் பிறந்து தமிழில் நடிக்கிறவன் செங்குட்டுவன்ற தமிழ் பேரை ஏன் மாற்றிக்கணும்?
அப்படியே கார் கிழக்கு கடற்கரை சாலையில் விரைந்தது. ரசிகாவின் கண்களில் சிகரெட் பாக்கெட்டும் லைட்டரும் தென்பட்டது.
நீங்க ஸ்மோக் பண்ணலாம், எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லை.
<laughs> நான் சிகரெட்டு விட்டு இருபது வருஷமாகுது. அது என் ஒய்ஃபோடது.
ஏன் தப்புன்னு நினைச்சு விட்டுட்டீங்களா?
சில சமயம் நமக்கு பிடிச்ச சில விஷயத்த நமக்கு பிடிச்சவங்களுக்காக உதறுவோம் இல்லையா? இது அந்த கணக்கு.
ம்.
இருபது வருடங்களுக்கு முன்பு செங்குட்டுவனுக்கு தீநகர் அபார்ட்மெண்டில் வாசம். கதவை திறந்து
உள்ள வாங்க.
என்றான். எதிரில் நின்ற அனுசுயா புடவை தலைப்பால் மூக்கையும் வாயையும் மூடிக்கொண்டு இருமினாள். சாரி, எனக்கு சிகரெட் புகைனா தாங்காது
ரியலி சாரி.
என்று கையில் இருந்த சிகரெட்டை ஆஷ்ட்ரேயில் அழுத்தி அணைத்தான் செங்குட்டுவன். வாஷ் பேசன் சென்று வாயை பலமுறை கொப்பளித்தான். ஒரு சூயிங்கத்தை மென்று கொண்டே பால்கனியில் நாற்காலிகளை கொண்டு போட்டான்.
இங்கே உட்காருங்க, பேசுவோம்.
அவன் கையால் காஃபியை கலந்து எடுத்து வந்தான்.
நேற்று விட்ட இடத்துல இருந்தே பேட்டியை தொடரலாமா?
என்றான். அனுசுயா சிறு நோட்புக்கையும் பேனாவையும் திறந்தாள். நடிக்க வந்ததால என்ன சந்தோஷம், என்ன துக்கம்?
ம். பல லட்சம் பேரை சந்தோஷப்படுத்த முடியுதேன்னு சந்தோஷம். ஆனால் என்னோட உலகம் ரொம்ப சுருங்கி போச்சேன்னு துக்கம்.
ம்?
எங்க காலேஜை தாண்டி என்னை யாருக்கும் தெரியாது. உலகம் பூரா உங்களை தெரியும். எப்படி சுருங்கி போச்சுன்னு சொல்றீங்க?
கடல்ல நீச்சல் அடிச்சப்போ அலை அங்கேயும் இங்கேயுமா புரட்டி போட்டுச்சு. அப்போ தனக்குன்னு தனியாக நீச்சல் குளம் வச்சிருக்கிறவனை பார்த்து பொறாமை வந்துச்சு. ஆனால் இப்போது கடலை நீந்திட்டு இருந்த மீனை எடுத்து ஏதோ சொம்புக்குள்ளே போட்ட மாதிரி உணர்றேன்.
ரசிகர்கள் உங்க மேல உயிரையே வச்சிருக்காங்களே.
பார்த்தா துரத்திட்டு வராங்க. பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கணுன்றாங்க. வழியை மறிக்கிறாங்க. கலவரத்தில் ஈடுபடுறவங்கள போலீஸ் இழுத்து தள்ளுற மாதிரி அவங்கள தள்ளி எனக்கு வழி பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா ஒருத்தன் கன்னத்தை கிள்றான், இன்னொருத்தன் விரலை பிடிச்சி கடிக்கிறான். கிரேசி.
அப்போ ரசிகர்கள் விலகி நிக்கணும்னு சொல்றீங்களா?
சத்தியமாக இல்லை. பல பேர்கிட்ட புது புது விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கேன். வித்தியாசமாக இருக்கிற ஒவ்வொரு ரசிகனையும் பார்த்து தான் வேற வேற பாத்திரங்களை என்னால் செய்ய முடியும்.
ரசிகனுக்கு என்னதான் சொல்றீங்க?
சினிமாக்காரனை பாரு, ரசி. ஆனால் அவனை தூக்கி வச்சு கும்பிடாத, கொண்டாடாத, அவனோட தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிடாத.
சாரி, சிகரெட் பிடிக்கிறது உங்க தனிப்பட்ட சுதந்திரம். நான் தலையிட்டுட்டேன்ல
ஐயோ, அப்படியே தான் பண்ணிக்கிட்டீங்களா? பாருங்க, எனக்கு சரியாக பேசக்கூட தெரியல.
ஆ, நீங்க என் கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லல.
என்று ரசிகாவின் குரல் சற்று உரக்க ஒலித்தது.
Sorry, I was wandering in the past. ஏதோ பழைய ஞாபகங்கள். இப்போ கேளு.
என்றபடி ஒரு ஏசி பேருந்தை லாவகமாக ஓவர்டேக் செய்தான் செங்குட்டுவன்.
நீங்க வருத்தப்படுற விஷயம்?
சில சமயம் படத்தோட கடைசி நாள் ஷூட்டிங்கில் ஆஹா இந்த பாத்திரத்தை இப்படி நடிச்சிருக்கலாமேன்னு தோணும். ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது.
உங்க வீட்ல உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்?
சத்தியமாக சொல்லணுன்னா என் நாய் பின்னியை தான்.
What? Okay. உங்களை பத்தி உங்க அபிப்பிராயம்?
சில சமயம் அப்பாவி, சில சமயம் அகம்பாவி. பொய் சொல்லியிருக்கேன், ஏமாந்துருக்கேன், ஏமாத்தியிருக்கேன். சுருக்கமாக சொல்லணுன்னா கொஞ்சம் நல்லவன், கொஞ்சம் கெட்டவன்.
என்றவன் சட்டென்று நிறுத்தி,
கோவளத்தில் என் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாமா?
என்று சடார் என்று கேட்டான். Rasika ஒரு கணம் திகைத்தாள். ஆவலும் அச்சமும் சேர்ந்து அடிவயிற்றில் புரண்டன. ஆனாலும்
ஷூர்.
என்றாள். கார் வேகம் பிடித்தது. Rasika ஏதோ கேட்க வாய் திறந்த போது
ஆ அது வரைக்கும் கமர்ஷியல் பிரேக்.
என்று மிக வசீகரமாக சிரித்தான். சிரிக்கும் போது ஐயோ எத்தனை அழகு இவன், அவனை முத்தமிட வேண்டும் என்ற பேராவலை Rasika தனக்குள் புதைக்க தடுமாறினாள்.
அனுசுயா கசக்காமல் அடுத்த பக்கத்தை புரட்டி எழுதும் அழகை செங்குட்டுவன் ரசனையுடன் பார்த்தான். வெளிச்சம் அவளுடைய ஒரு கன்னத்தில் படிந்திருந்ததே பேரழகாக இருந்தது. அவளை முத்தமிட வேண்டும் என்றெழுந்த பேராவலை அவன் தனக்குள் புதைத்தான். கன்னத்தில் வந்து விழுந்த முடிகளை அலட்சியமாக ஒதுக்கியபடியே அவள் கேட்டாள், நடிப்புனா என்ன?
ஒத்த வரியில பதில் சொல்லிட முடியாது. போட்டிருக்கிற ட்ரெஸ், மூஞ்சியில விடற வெளிச்சம், பேசப்போகிற டயலாக், சுற்றி இருக்கிற சூழ்நிலை, இவ்வளவும் தான் என் நடிப்பை தீர்மானம் பண்ணுது.
யார் பேச்ச கேட்கலன்னு வருத்தப்பட்டிருக்கீங்க?
வேணாம், அந்த பாதையில் போகாத, திரும்பி வர முடியாதுன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. <laughs> மீறிட்டு தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அப்பப்போ அம்மா குரல் கேட்குது, ஆனால் வருத்தம் இல்லை.
பிரஸ் மீட்டை ஏன் வெறுக்கிறீங்க?
<laughs> நான் என்ன சொல்ல போகிறேன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க என்ன கேட்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியும். ரெண்டு பேரும் சலிப்பை மறைச்சிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் இந்த விளையாட்டை எத்தனை நாள் விளையாடுறது?
கரெக்ட். காரை தொலைவில் பார்த்ததுமே கேட் அகலமாக திறந்தது. கெஸ்ட் ஹவுஸில் கார் நுழைந்தது. எவ்வளவு பெரிய தோட்டம்! மிக கச்சிதமாக பராமரிக்கப்பட்ட புல்தரை, வெள்ளையும் மஞ்சளுமாக பூத்து குலுங்கும் சங்கு மரம், புல்தரையின் இடையில் வளைந்து செல்லும் கான்கிரீட் பாதை. அதை தாண்டியதும் வாசலில் இழைத்து இழைத்து செதுக்கிய தேக்கு கதவு திறந்தது. வெளிநாட்டிலிருந்து தருவிக்கப்பட்ட பளிங்கு கற்கள் தரையை அலங்கரித்தன. நுழைந்ததும் மாபெரும் ஹால். எவ்வளவு ஷீல்டுகள், எவ்வளவு நினைவு பரிசுகள், எவ்வளவு புகைப்படங்கள்.
என்ன சாப்பிட்ற?
ஏதாவது ஜூஸ்?
உத்தரவை வாங்கிச் செல்ல காத்திருக்கும் வேலைக்காரர்கள். படுக்கையறை கழைத்தால் என்ன சொல்வது என்று ரசிகாவின் மனம் வேகமாக கணக்கு போட்டுக் கொண்டிருக்க,
அப்படி கடலை பார்த்த மாதிரி தோட்டத்தில் உட்காரலாமா?
என்றான். ஏமாற்றமா நிம்மதியா என்று புரியாமல் Rasika தவிக்க,
பேட்டியை தொடரலாம்.
ம். சினிமால போடுற மாதிரி நிஜத்துலயும் சண்டை போடுவீங்களா?
<laughs> போன வாரம் ஸ்டார் ஹோட்டலில் நைட்டு பார்ட்டி. கொஞ்சம் போதையோடு வெளியே வரும்போது பின்னாடியிலேருந்து ஒரு பையன் ஓடி வந்து டப்புன்னு செல்லமாக கட்டி பிடிச்சிட்டான். தடுமாறிட்டேன். அதுக்குள்ளே பச்சுக்குன்னு கன்னத்தில் முத்தம் வேற கொடுத்துட்டான். பயங்கர கோவம் வந்துருச்சு எனக்கு. நான் உன் வீட்டு நாய்க்குட்டி இல்லடான்னு கெட்ட வார்த்தை சொல்லி அரைஞ்சிட்டேன். பாவம். மற்றபடி சண்டை போடுற அளவுக்கு எனக்கு டெக்னிக்கும் தெரியாது, பலமும் கிடையாது.
பிடிக்கல, ஆனா உதற முடியல அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஒரிஜினல் மூஞ்சி பிடிக்காம ஒரு முகமூடி மாட்டிக்கிட்டேன். அது சப்புக்குன்னு ஒட்டிக்கிச்சு. இப்போ கழட்டவும் முடியாது பாருங்களேன். கழட்டுனா மூஞ்சி செதஞ்சிரும். உண்மையை சொல்லணுன்னா அசல் செங்குட்டுவன் செத்துட்டான். இப்போ ஒரு ஸ்டார் தான் உயிரோடு இருக்கான்.
ரொம்ப தத்துவமா பேசுறீங்க.
<laughs> உண்மையை பேசுகிறேன். எனக்கு கிடைச்சது எல்லாம் வெளியே இருக்கு, இழந்ததெல்லாம் உள்ள வலியா இருக்கு.
என்று கடல் அலைகளை வெறித்து கொண்டு அவன் சொன்னான். கண்களில் ஈரமா என்று அவளுக்கு புரியவில்லை.
இன்னும் ரெண்டு மூணு கேள்விதான்.
என்று மன்னிப்பு கோரும் குரலில் சொன்னாள் அனுசுயா.
முந்நூறு கேள்வினாலும் நான் ரெடி.
என்று சிரித்தான் செங்குட்டுவன்.
எதை பார்த்தா ரொம்ப பயப்படுவீங்க?
மனுஷங்களை பார்த்தா.
இந்த வெற்றி எப்படி பார்க்குறீங்க?
கூண்டுக்குள்ள இருந்து சிங்கத்தை தொட்டு பார்க்கணுன்னு ஆசையா இருந்துச்சு. திடீர்னு கூண்டு திறந்து சிங்கம் நாலு கால் பாய்ச்சல வெளியே வந்துச்சு. தொட்டு பார்க்க ஆசைப்பட்டவன் குதிச்சு அது மேலே ஏறி சவாரியே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதோட வேகத்துக்கு நிற்காம ஓடிக்கிட்டு இருக்கு. காலார நடக்கணும்னு தோணும்போது இறங்க தான் முடியல.
அனுசுயா அவன் சொல்வதை வேகமாக எழுதி கொள்ள,
என்னை இவ்வளோ கேள்வி கேட்டீங்களே, நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
அனுசுயா வியப்புடன் நிமிர்ந்து பார்த்தாள்.
ம், கேளுங்க.
உனக்கு என்ன பிடிக்குமா அனு?
இது என்ன கேள்வி? ரொம்ப பிடிக்கும்.
ஏன்?
இப்படியெல்லாம் கேட்டால் பதில் சொல்ல தெரியல. ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. உங்களை ஸ்க்ரீனில் பார்த்தா உள்ளுக்குள்ள ஜிவ்வுன்னு இருக்கு.
அதை தாண்டி
மூணு நாளாக தான் உங்களை மீட் பண்ணிட்டு இருக்கேன். வேற என்ன எனக்கு தெரியும்? வெளிப்படையானவர், என்கிட்ட ரொம்ப டீசெண்டாக நடந்துட்டு இருக்கீங்க.
நோ.
மனசுல கள்ளம் இல்லைன்னு தோணுது.
<laughs> எத்தனையோ பேரை தினம் தினம் பார்க்குறேன். ஆனால் உங்ககிட்டருந்து கிடைக்கிற எனர்ஜி ரொம்ப வித்தியாசமாக இருக்கு அனு. இது வரைக்கும் நான் அனுபவிக்காததாக இருக்குது. ஆறு வருஷத்தில் பன்னெண்டு கதாநாயகிங்க பேசி பாடி மடியில் படுக்க வச்சு நெருக்கமாக அடைச்சு முதுகில் தூக்கி எல்லாம் பண்ணிட்டேன். ஆனால் யார்கிட்டையும் ஏற்படாத ஒரு கிளர்ச்சி உன்னை பார்த்தாலே கிடைக்குது. சினிமா டைலாகுன்னு நினச்சிடாத. தொண்டையிலேருந்தோ மூளையிலிருந்தோ வரல, இதயத்திலேருந்து வருது. நீ எனக்கு மனைவியாக கிடைச்சா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு தோணுது.
அனுசுயா வாயடைத்து போனவளாக அவனையே பார்த்தாள்.
உன் பதிலுக்காக பத்து வருஷம் வேணுனாலும் வெயிட் பண்ணுறேன்.
ஐயோ, அப்படி இல்லை. வெளிப்படையா மனசுல இருக்கிறத கேட்டுட்டீங்க. பத்து வருஷம்லாம் வேணாம், நாளைக்கு பதில் சொல்றேனே.
மறுநாள் அபார்ட்மெண்ட்டில் ஒரு சிகரெட் துண்டம் கூட இல்லை. ஊதுவத்திகளின் வாசம்தான் நிறைந்திருந்தது.
நேரடியாக பதில் சொன்னாள்.
Sorry Senguttuvan.
No problem.
என்றான். ஆனால் உள்ளே இதய கண்ணாடி நொறுங்கும் ஒலி கேட்டது.
ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பிடிக்குமான்னு கேட்டீங்க. என்ன பிடிக்கும்னு யோசிச்சேன். உங்கள் ஹீரோ இமேஜை தான் ரொம்ப விரும்பியிருக்கேன். அதை நீக்கிட்டு பர்சனலாக உங்களை பிடிக்குமான்னு வாழ்ந்து பார்க்காம சொல்ல முடியாது. தள்ளி நின்று ரசிக்கிற ஒரு சினிமா நடிகரோட பக்கத்தில் இருந்து சந்தோஷமாக வாழற பக்குவம் எனக்கு இல்லைன்னு தான் தோணுது. சாரி, உங்களை ஹர்ட் பண்ணலையே
<laughs> என் கண்ணில் தண்ணி வருதா பாரு. <laughs> வராது. ஏன்னா நான் நல்ல நடிகன்.
என்று உலர்ந்த சிரிப்பை அன்றைக்கு உதிர்த்தான். வீட்டு வாசலில் ரசிகாவை இறக்கிவிட்டதும்,
உள்ள வந்துட்டு போங்க, அம்மா கையால ஒரு காஃபி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க
என்றாள். அவனை முந்திக் கொண்டு படிகளில் ஓடி கதவை தட்டினாள். திறந்ததும்,
அம்மா, செங்குட்டுவன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு
என்று பரபரப்பானாள். அவளை பார்த்ததும் செங்குட்டுவன் கைகளை கூப்பினான்.
இருபது வருஷம் இருக்குமா நம்ம பார்த்து
என்று அனுசுயா கேட்டாள்.
இருபது வருஷம் எட்டு மாதம் மூணு நாள்.
என்றான் செங்குட்டுவன். ரசிகாவின் கண்களில் ஆச்சரியம் துள்ளியது.
எங்க அம்மாவை மீட் பண்ண தேதி கூட ஞாபகம் வச்சிருக்கீங்க.
<laughs> அவ்வளோ சீக்கிரம் மறக்கிற நாளா அது?
என்றபடி செங்குட்டுவன் சோஃபாவில் அமர்ந்தான்.
உங்களை நான் என் college magazine இருபது வருஷத்துக்கு முன்னாடி பேட்டி எடுத்தேன்னு சொன்னா இவன் நம்பவே இல்லை. நான் ஃபோன் பண்ணி கேட்ட உடனே ரசிகாவுக்காக நேரத்தை ஒதுக்கினதுக்கு ரொம்ப thanks.
உன் முகத்தில் உண்மையான சந்தோஷத்தை பார்க்கும்போது எவ்வளோ புத்திசாலித்தனமாக நீ முடிவெடுத்திருக்கேன்னு தோணுது.
இன்னிக்கும் உங்களை ரசிச்சுட்டு தான் இருக்கேன். நாளுக்கு நாள் அழகாயிட்டே இருக்கீங்க
என்று சொல்கையில் அனுசுயாவின் கன்னங்கள் சிவந்தன.
காஃபி எடுத்துட்டு வரேன்
என்று உள்ளே விரைந்தாள். சுவரில் மாட்டியிருந்த அனுசுயாவின் திருமண புகைப்படம் இருபது வருடங்களில் சற்று பழுப்பேறியிருந்தது. அதை அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஏதோ குறிப்பை புரட்டிக்கொண்டே Rasika பக்கத்தில் வந்தாள்.
கல்யாண வயசுல எங்க அம்மா ரொம்ப அழகுல
என்றாள். கன்னத்தில் வந்து விழும் முடியை உயிலாக ஒதுக்கியபடி காஃபியை எடுத்துக்கொண்டு வரும் அனுசுயாவை செங்குட்டுவன் பார்த்தான். பதில் சொல்லாமல் புன்னகைத்தான்.
<laughs>
சாரி, கோச்சிக்க மாட்டீங்களே, ஒரு முக்கியமான கேள்வி மிஸ் ஆயிடுச்சு, இப்போ கேட்கலாமா?
Rasika, மூணு மணி நேரம் கொடுத்தாருல, இன்னும் என்ன? அவரை தொந்தரவு பண்ணாத.
பரவாயில்ல, கேட்கட்டும்.
உங்க வெற்றிக்கு காரணம் அதிர்ஷ்டமா திறமையா?
<laughs>
செங்குட்டுவன் வாய்விட்டு சிரித்தான்.
சினிமாவில் ஜெயிச்சது திறமையால், வாழ்க்கையில் தோத்தது அதிர்ஷ்டத்தால்.
இதுவரை நீங்கள் கேட்டது என்னை பிடிச்சிருக்கா, எழுத்தாளர்கள் சுபா எழுதிய சிறுகதை. இது வெளிவந்தது Ananda Vikatan வார இதழ் October இரண்டாயிரத்தி பதினாலுல. இந்த ஹீரோவோட குரல் கேட்கும்போது உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வந்தாங்க? இந்த ஹீரோவோட கதையை கேட்கும்போது உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வந்தாங்க? ரெண்டுத்தையும் எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி கதைகளை வார வாரம் தொடர்ந்து கேட்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Subha Kadhaigal, stories by writers Subha. அடுத்த வாரம் ஒரு புது கதையுடன் சந்திப்போம்.